Hi friends, welcome to my channel. இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோன்னா, தாய் மாமான்ற உறவு முக்கியமாக இல்லையா? இப்போத்தி காலத்தில் தாய் மாமா இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி பரவாயில்ல, நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு நிறையா பேர் இருக்காங்களா? என்னுடைய அம்மாவுடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு இத்தனை வருஷம் ஆயிருக்குது. அந்த இடத்த இருந்து தாண்டி வந்து இவ்வளோ நாள் ஆகி தான் நான் தெரிஞ்சுப்பேன் நினச்சி கூட பார்க்கல. என்ன இது, என்னென்ன நடந்தது அப்படி சொல்லி போய் பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே. ஒரு பொண்ணுக்கும் சரி ஆணுக்கும் சரி எந்த இடத்துலையாவது ஒரு சுச்சுவேஷனில் தாய் மாமான்ற உறவு வந்து ரொம்பவே தேவை. அதுலேயும் பொண்ணுக்கு ரொம்பவே தேவை. கூட பிறந்த அண்ணன் தம்பி இல்லைன்னா இவ்வளோ கேவலமாக கூட பேசுவாங்களா? பையன் இருக்கிற வீட்டில் தான் பொண்ணு எடுக்கணும். எனக்கு கூட பிறந்தது எனக்கு சிஸ்டர் மட்டும்தான், எனக்கு அண்ணன் தம்பி கிடையாது. நானும் ரெண்டும் பொண்ணு தான் பெற்று வச்சுருக்கேன். இப்படிலாம் சொல்லி ஒரு சில உறவுகள் வந்து பேசி ரொம்பவே கஷ்டப்படுத்தினாங்க. அவள் கூட பிறந்ததும் ரெண்டு பொண்ணு, பெற்று வச்சுருக்கிறதும் ரெண்டு பொண்ணு, இந்த வீட்டில் திரும்பவும் பொண்ணு எடுக்கணுமா அப்படி சொல்லி வச்சாங்க. என்னை வந்து என்னுடைய தாய் மாமா பையனை தான் நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன். என்னை வந்து யாரும் எந்த இதுவும் சொல்லலை, தெரிஞ்சே தான் வந்து கல்யாணம் பண்ணாங்க. எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. இப்போ வந்து என்னோடய பொண்ணு ஒரு ஸ்டேஜ், பொண்ணோ பையனோ ஒரு ஸ்டேஜ் வராங்க இல்லையா, அந்த இடத்துல தாய் மாமான்ற உறவு கண்டிப்பாக வேணும் தானே. இப்போ வந்து என் அம்மாவுடைய கஷ்டம் வந்து எனக்கு இல்லாமல் தான் இருந்தது. ஏன்னா இருந்தும் இல்லாத மாதிரி தான் இருந்தது. இவங்க வந்து சென்னையில் இருந்தாங்க, எனக்கு எந்த ஒரு இதுவும் தெரியாது. இவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு அம்மாவுக்கு அந்த நேரத்தில் ஃபோன் நம்பர் கிடையாது, எதுவுமே கிடையாது. அதனால் வந்து சரி இருந்தும் இல்லாத மாதிரி தான் எனக்கு வந்து எல்லாமே நடந்தது. கல்யாணத்துக்கு மட்டும் வந்து நின்னாங்க. ஏன்னா அவங்க பையனை தான் நான் கல்யாணம் பண்ணேன், வந்து நின்னாங்க. ஆனால் யாருமே என்னை விட்டு கொடுக்கல, அம்மா விட்டு கொடுக்காம வந்து எல்லாம் நல்லா பண்ணாங்க. ஆனால் இன்றைக்கி எனக்கு இல்லைல்ல, நானும் அந்த ஸ்டேஜ்கிட்ட வந்துட்டேன். இப்போ இதே தானே 4 பேர் வந்து கேட்பாங்க இல்லையா. அன்னைக்கு அம்மா அழுதாங்க, என்ன அழுகுறாங்க அப்படி சொல்லி பேசினேன். இன்றைக்கி நான் அதை நெருங்கும் போது 4 பேர் வந்து தாய் மாமா கூப்பிடுங்கன்னு சொல்கிறப்போ வந்து நானும் இப்படி தானே வந்து நிற்கணும். அம்மா வந்து இருந்தும் இல்லாத மாதிரி ஒரே ஒரு தடவை கஷ்டப்பட்டாங்க. நான் இல்லாமல் இவ்வளோ ஏதோ தாண்டி வரணுமே நினைக்கிறப்போ வந்து கஷ்டமாக இருக்குது. இப்போத்தி காலத்தில் நீங்கள் நான் கேட்பீங்க, இப்போ காலத்தில் என்ன இல்லைன்னா என்ன பெரியம்மா பசங்க அப்படி கூட வச்சு பண்ணலாமே நினைப்பீங்க. தாய் மாமான்றது எவ்வளோ ஒரு புனிதமான ஒரு உறவு. அது அந்த இடத்த வந்து வேறு யாரை வச்சு நிரப்புறது? நிரப்பவே முடியாது. என்னோட பெரிய பொண்ணுக்கு என்னோட அப்பா மடியில் வச்சு தாங்க நான் மொட்டை அடித்து காது குத்துனேன். அப்போ கூட நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதே கிடையவே கிடையாது. ஆனால் நேற்று லைவ்ல வந்து அந்த ஒரு டாபிக் வந்தது, அதை பேசும்போதே எனக்கு கஷ்டமாக இருந்தது. சரி, இதே மாதிரி எத்தனை பேர் கஷ்டப்படுவீங்க அப்படின்றதால தான் நான் பேசி எனக்கு ஒரு சப்போர்ட்டாக ஏதாவது ஆறுதல் சொல்லுவீங்கன்னு சொல்லி தான் நான் அந்த வீடியோ பேசுகிறேன். நான் எப்போவுமே சிரிச்சி முகமாக தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அழவே மாட்டேன் டக்குன்னு. வீட்டில் தான் அழுவேனே தவிர யூடியூப்பில் நான் அழுததே கிடையாது. அழவே கூடாதுன்னு நினச்சேன். நேற்று அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போதே எனக்கு கண்ணெல்லாம் கலங்கிட்டு, அதனால சரி இதை ஷேர் பண்ணலாம், என்னோடய மனசில் இருக்கிற கஷ்டத்தை நான் உங்ககிட்ட சொல்லலாம் அப்படி சொல்லி தான் வந்திருக்கேன். வேறு ஒன்றும் இல்லை. சேனல் புதுசாக பார்க்குறவங்க இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் எனக்கு ரொம்பவே தேவை. என் சேனல் இப்போ எப்படி இருக்குன்னு நீங்களே பார்த்துட்டு தான் இருப்பீங்க. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு தேவை. இப்படிலாம் கூட உலகத்தில் இருப்பாங்களான்னு சொல்லி நீங்களும் சொல்லுங்கள். இப்போ காலத்தில் பையன் இருந்தால் தான் கல்யாணம் பண்ணுவாங்களோ பொண்ணு, அதெல்லாம் தாண்டி வந்துட்டு இப்போ வந்து கஷ்டமாக இருக்குது. இன்னும் அந்த ஸ்டேஜே நான் அதுவும் தொடலை. அப்போ அதை தொடுறப்ப எனக்கு எப்படி இருக்கும்? என்னோடய ஹஸ்பண்டுக்கும் அந்த ஆசைலாம் இருந்திருக்கும்ல, அண்ணன் தம்பி மச்சான் இருக்கணும் அப்படி சொல்லி. இப்போ அவங்க மைண்டில் இல்லைங்காங்க. நான் கேட்பேன், இல்லவே இல்லை அப்படிம்பாங்க. எனக்கு இப்போ கஷ்டமாக இருக்குது. என்னடா அழுகுறேன்னு நினைக்காதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி யாரெல்லாம் கஷ்டப்படுறீங்க சொல்லுங்கள். ஆனால் எனக்கு ஆறுதலாக பேசுங்க, யாரும் பேட் கமெண்ட் பண்ணிடாதீங்க. நேத்தா முந்தா நாளை கூட ஒரு ஷார்ட்ஸில் சொல்லியிருக்காங்க, கேவலமாக இருக்கு நீ பண்ணையே பண்ணாதுன்னு. நான் ஏன் பண்ணாமல் இருக்கணும்? நான் ஏன் யூடியூப்பை ரன் பண்ணி கொண்டு போகக்கூடாது? தெரிஞ்சுதான் சொன்னாரா தெரியாமல் சொன்னாரான்னு தெரியல. அது கூட பெருசாக வலிக்கலை. இதெல்லாம் வந்து கஷ்டத்துக்குள்ளே இருக்கிறப்போ அதெல்லாம் பெருசாக தெரியுது. ஓகே, பார்த்துக்கலாம். அந்த நேரம் வரும்போது எப்படி இருப்பேன், என்ன மனநிலைமையில இருப்பேன்னு தெரியல. இப்படி நான் அழுதுட்டு இருப்பேன் நானும் தெரியல. பேசுகிறப்பவுமே குரல் மாறுது. அந்த இதை சந்திக்கும் போது சூழ்நிலையை சந்திக்கிறது எப்படி, எனக்கு கடவுள் வந்து அந்த தைரியத்தை தான் கொடுக்கணும். இவ்வளோ நாள் கொண்டு போனதை இனிமேயும் நல்லபடியாக கொண்டு போகணும், என் பிள்ளைங்களும் நல்லா இருக்கணும் அப்படி சொல்லி வேண்டிக்கோங்க. ஓகே, ரொம்பவே பாரமாக இருந்தது, அதனால சொல்லிட்டேன். நேரத்துல இருந்தே இருந்தது. பாய் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.